பயிற்சி 3.17 6th sum. A equal டுன்ற ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. எனில் A transpose the whole transpose equal to A என்பதை சரிபார்க்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த ஈக்குவேஷனை நம்ம இந்த ஃபார்மேட்டில் நம்மளுக்கு இருக்கான்னு செக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏங்கிற மேட்ரிக்ஸை எழுதிக்கலாம். 5 2 2 minus root 17 0.7 5 by 2 8 3 1 matrix இருக்குது. இப்போது நம்மளுக்கு என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க? A transpose the whole transpose equal to ஏன்னு சொல்லி ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏ வந்து நம்மளுக்கு தெரியும், அதை அப்படியே வச்சுக்கலாம். ஏவை அப்படியே டிரான்ஸ்போர்ட் பண்ணி எழுதலாம். மாற்று நிறை நிறை மாற்றம் எழுதுவோம்ல, அதே தான், அதை தான் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அது என்பதை சரிபார்க்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம ரோவை காலமை ரோவை சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம். அப்போ 5 minus root 17 8. Second காலமை செகண்ட் ரோவை சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம். 2 0.7 3. தேர்டு காலமை தேர்ட் ரோவை சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம். 2 5 by 2 1. இப்போது ஒரு தடவை நம்ம ஏவை டிரான்ஸ்போஸ் பண்ணியாச்சு. அடுத்தது இன்னொரு டைமும் நம்மளுக்கு ப்ரூவ் பண்ணியிருக்கிறத கேட்டிருக்காங்க. இன்னொரு டைமும் டிரான்ஸ்போஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏ டிரான்ஸ்போஸை திருப்பியும் டிரான்ஸ்போஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ இதை வந்து திருப்பியும் நம்ம ரோவை காலமாக சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம். இப்போ இந்த ரோ ஃபஸ்ட்டு காலமை ரோவை சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம். 5 2 2. அடுத்து செகண்ட் காலமை செகண்ட் ரோவை சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம். -17 0.7 5 by 2. Third காலமை தேர்ட் ரோவை சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம். 8 3 1. இப்போது இது வந்து ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கலாம் ஏங்கிறது. இப்போ ஏ டிரான்ஸ்போஸ் the whole டிரான்ஸ்போஸை ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுக்கலாம். இப்போது நம்மளுக்கு ஃப்ரம் 1லையும் 2ல் இருந்து ரெண்டுமே ஈக்குவலான்னு செக் பண்ணணும். ஏன்னா ரெண்டுமே ஈக்குவலான்னு தான் கேட்டிருக்காங்க. சமன்பாடு 1 மற்றும் இரண்டிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? ஏவோட வேல்யூ, ஏவோட மேட்ரிக்ஸும் ஏ டிரான்ஸ்போஸ் ஹோல் டிரான்ஸ்போர்ட்டோட மேட்ரிக்ஸும் ஈக்குவலான வேல்யூவாக இருக்குது. அப்போது இது வந்து ப்ரூவ் பண்ண சொன்னாங்க, ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குன்னு ப்ரூவ் பண்ணியாச்சு.